Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சூரிய கிரகணமானது நடக்க போகுது. சூரிய கிரகணம் நடக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும். அதில் மேச ராசிக்கு என்ன மாதிரி தலைவிதி மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். மேச ராசிக்காரங்க உங்களுக்கு சூரிய கிரகணத்தில் என்ன பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சூரிய கிரகணம் என்னைக்கு நடக்க போகுது, அன்று என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற ஆன்மீக ரீதியான தாள்களையும் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். எல்லாத்தையுமே மேஷ ராசிக்காரங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க, கிரகணத்தை பற்றிய முழு தாள்களையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி சூரிய கிரகணமானது விஞ்ஞான ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பெரும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. கிரகணத்தின் போது பல மக்கள் அதை நேரில் காண ஆவலோடு இருப்பாங்க. அப்படியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டின் முதல் கிரகணமானது நடந்திருக்கு. முதல் கிரகணம் என்னைக்கு நடந்ததுன்னா மார்ச் பதினாலாம் தேதி. மார்ச் பதினாலாம் தேதி நடந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திர கிரகணம். இப்போ அடுத்ததாக இந்த ஆண்டுகளுடைய இரண்டாவது கிரகணமானது நிகழ இருக்கு. அதுதான் சூரிய கிரகணம். இது எப்போ நிகழப்போகுதுன்னா இது மார்ச்சுடைய இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை அமாவாசை அன்னைக்கு நிகழப்போகுது. இது ஆக்சுவலி நிகழ்வது வந்து ஆசியா, வட அமெரிக்கா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, ஆர்டிகா உள்ளிட்ட உலகின் சில பகுதிகளில் காண முடியும். மேலும் இது இந்தியாவில் காண முடியாது. காரணம் என்னன்னா இந்திய நேரப்படி பகல் ரெண்டு இருபது மணிக்கு துவங்கி மாலை நாலு பதினேழு மணிக்கு உச்சமடைந்து மாலை ஆறு பதிமூணு மணிக்கு நிறைவடைய இருக்கு. அதனால் இந்த கிரகணம் பகல் நேரத்தில் நடக்கிறதுனால இந்தியாவில் இந்த கிரகணத்தை பார்க்க முடியாது. இந்த கிரகணத்தை நாம் காண முடியாது என்றாலும் ஆன்மீக ரீதியாக இது மிக முக்கியமானதாக கருதப்படுது. அதனால் ஆன்மீக ரீதியாக இந்த சூரிய கிரகணத்தில் சில முக்கியமான விஷயங்களை மேஷ ராசிக்காரங்க கடைபிடிக்க வேண்டும், சில விஷயங்களை தவிர்க்க வேண்டும். அதெல்லாம் என்னங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். அதை பற்றி முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு நட்சத்திரத்துக்கு இந்த சூரிய கிரகணத்தினால என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு சூரிய கிரகணத்தின் போது கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. சூரிய கிரகணத்தின் போது கண்கள் மிகவும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அதாவது கிரகணத்தை நேராக பார்ப்பது மிகவும் ஆபத்தானது. கிரகணம் பார்ப்பதற்கு உபயோகிக்கக்கூடிய சிறப்பு கண்ணாடிகள் அல்லது தொலைநோக்கிகள் கொண்டே பார்க்க வேண்டும். அப்புறம் சூரிய கிரகணம் பொழுது நம்ம தியானத்தில் ஈடுபடுவது சிறந்த பலனை அளிக்கும். இந்த காலகட்டத்தில் நம்ம கடவுளுடைய மந்திரங்களை சொல்லி உச்சரிப்பது நன்மை தரும். அதனால் மேஷ ராசிக்காரங்க கடவுளுடைய மந்திரங்களை சொல்லி உச்சரிக்கிறது நல்லது. அப்புறம் சூரிய கிரகணத்தின் பொழுது நீங்கள் தேவையற்ற பயணத்தை தவிர்க்க வேண்டும். முடிந்த வரைக்கும் இந்த நேரத்தில் வெயிலில் சுற்றாமல் வீட்டிலேயே இருப்பது நன்மை தரும். அதனால் வெயிலில் சுற்றாமல் வீட்டிலே இருக்க பாருங்கள். அப்புறம் சூரிய கிரகணத்திற்கு பிறகு தூய்மையாக நீங்கள் குளிக்க வேண்டும். கிரகண நேரத்திற்கு பிறகு குளித்து விட்டு வீட்டை சுத்தம் செய்வது நன்மை தரும். இதை வந்து கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் கிரகண நேரத்தில் முதியவர்கள், குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் உணவு சாப்பிட வேண்டும் என்பவர்கள்லாம் பழங்கள், காய்கறிகள், தானியங்கள், நட்ஸ், பால் பொருட்கள் ஆகியவற்றை சாப்பிடலாம். மற்றதை சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் கிரகணத்தின் போது செய்ய வேண்டிய விஷயங்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு சூரிய கிரகணத்தின் போது தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் என்னங்கிறத சொல்கிறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சூரிய கிரகணத்தின் பொழுது கர்ப்பிணி பெண்கள் வெளியே செல்வதை மேச ராசிக்காரங்க தவிர்க்க வேண்டும். அதே போல் கிரகண நேரத்தில் முடிந்த அளவு தூங்குவதை தவிர்க்க வேண்டும். அவ்வாறு தூங்கும் பொழுது நம்மளுடைய உடல் மற்றும் மனசோர்வு அதிகரிக்கக்கூடும். அதனால் தயவு செய்து அதையும் தவிர்க்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இது மெயினாக தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்று உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதற்கேற்ப இந்த சூரிய கிரகணத்தின் போது மேஷ ராசிக்காரங்க நடந்துக்குங்க. இவ்வளோ நேரம் மேச ராசிக்காரங்களுக்கு இந்த சூரிய கிரகணத்துடைய போது என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறத பார்த்தோம். இப்போ நெக்ஸ்ட்டு உங்களுக்கு சூரிய கிரகணத்தினால கிடைக்கக்கூடிய பலன்களை பார்க்க போகிறோம். இந்த சூரிய கிரகணத்தினால மேச ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். தெளிவாக உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு மேஷராசி அஸ்வினியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அஸ்வினியில் பிறந்த மேஷராசிக்காரங்களுக்கு இந்த சூரிய கிரகணத்துடைய தாக்கம் குடும்பத்தில் ஒற்றுமை, சுபகாரியங்கள் நடைபெற வாய்ப்பு இருக்குது. பொருளாதார உயர்வு, கடன்கள் குறையக்கூடிய அமைப்பு உண்டாகும். தேவையற்ற வம்பு வழக்குகள், மறைமுக எதிர்ப்புகள் ஏற்படும் என்பதால் எதிலும் நிதானமாக இருக்கணும். பொருளாதார நிலை மிக சிறப்பாக அமையும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு லாபமும் அபிவிருத்தியும் பெருகும். அதனால் கூட்டு தொழிலில் கவனம் செலுத்தணும் என்று உங்கள் நட்சத்திரத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நீங்கள் அரசியல் துறையில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய மனக்கவலை குறையும். எல்லா வகையிலும் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்க பெறுவீங்க. திடீர் செலவு உண்டாகும், அதை மட்டும் கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கோங்க. அப்புறம் திட்டமிட்டபடி செல்ல முடியாமல் பயணத்தில் தடங்கள் ஏற்படலாம், அதுலேயும் கவனமாக இருங்க. அப்புறம் எந்த காரியத்தையும் யோசித்து செய்வது நன்மை தரும். அதனால் எது செய்கிறதா இருந்தாலும் யோசித்து செய்யுங்க. அப்புறம் மாணவர்களுக்கு கூட கல்வியில் முன்னேற்றம் அடைய கூடுதல் நேரம் ஒதுக்கி படிக்கணும். அப்போ தான் படிக்கிறது நல்லதாக அமையும். கல்வி தொடர்பான பயணம் செல்ல வேண்டியது இருக்கும், தாராளமாக பயணம் மேற்கொள்ளுங்க. ஆக மொத்தம் மேஷராசி அஸ்வினியில் பிறந்தவங்களுக்கு இந்த சூரிய கிரகண தாக்கத்தினால இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் பரணியில பிறந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. பரணியில பிறந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு என்ன குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத ஷேர் பண்ணுற, நோட் பண்ணிக்கோங்க. உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த சூரிய கிரகண தாக்கத்தினால கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையானது பலப்படும். அதே போல பிரிந்து சென்ற உறவினர்கள் உங்களை தேடி வந்து நட்பு கரம் நீட்டுவாங்க.
எல்லாத்துக்கும் மேலே உடல் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறையானது எடுத்துக்கொள்வது நல்லது. அதுதான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப ரொம்ப நல்லது. கை கால் மூட்டுகளில் வலி, எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். இது எல்லாத்துக்குமே மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். இது எல்லாத்துக்குமே மருத்துவ செலவுகளை பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கலைத்துறையில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா காரணம் இல்லாமல் மனதில் தைரியம் குறையும், பணவரவுக்கு குறைவு ஏற்படாது, உங்களுடைய தன்னம்பிக்கையானது உயரும். வாழ்க்கையில் முன்னேற வேகம் காட்டுவது நல்லது. மனக்குழப்பம் நீங்கும். தீவிர உழைப்பும் அதிக முயற்சிகளோடு காரியங்களில் ஈடுபடணும். அப்போதான் மனம் மகிழக்கூடிய சம்பவங்கள்லாம் வந்து நடக்கும். எல்லாத்துக்கும் மேலே குடும்பத்தில் இருப்பவர்கள் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் தாமதப்படும். அப்புறம் சுக்கிரன் வந்து ராசிக்கு பன்னெண்டில் சஞ்சாரம் செய்வார் இந்த கிரகணத்தின் போது. அதனால் வாழ்க்கை துணைக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். கணவன் மனைவிக்கிடையில் அன்பு அதிகரிக்கும். சிற்றின்ப செலவுகள் கூடும். அக்கம் பக்கத்தினரோடு கவனமாக பேசுவது, வாக்குவாதத்தை தவிர்க்கிறது நல்லது. ஸோ அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க அவங்க உங்ககிட்ட வம்பு பண்ணுற மாதிரி வந்தால் கூட நீங்கள் பதிலுக்கு வந்து அன்பை தான் காட்டணும். அதுதான் உங்களுக்கு நல்லது என்பது சொல்லப்பட்டிருக்கு. இது பரணியில் பிறந்த மேச ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட் கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரகண தோஷம் என்ன மாதிரியான பலனை கொடுக்குங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு தம்பதிகளிடையே உண்டாகக்கூடிய கருத்து வேறுபாடுகளால் குடும்பத்தின் ஒற்றுமையானது குறையும். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்கணும். நண்பர்கள் உறவினர்களிடையே பகைமை உண்டாகும். முடிந்தவரை பிறர் விஷயங்களை தலையிடாமல் தவிர்த்து விடுவது நல்லது. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்தீங்கன்னா நல்லது. அப்போ தான் தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி வியாபாரம் செய்ய வேண்டியது சூப்பராக இருக்கும். நீண்ட நாட்களாக இழுப்பறியாக இருந்த ஆர்டர்கள்லாம் ஈஸியாக உங்களுக்கு வந்து சேரும். பழைய பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். தாமதமாக இருந்தாலும் பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். ஆக மொத்தம் உங்களோட தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வேலை தொடர்பாக வெளியில் தங்க வேண்டியது நேரிடலாம். ஸோ வெளியில் தாராளமாக தங்கலாம். புத்தி சாதுரியத்தால் புகழையும் செல்வாக்கையும் பெறுவதில் உங்களுக்கு இந்த டைம் நல்ல இது இருக்குது. அப்புறம் இந்த டைம் எண்ணிய காரியங்கள் திறமையாக செய்தீங்கன்னா முடிக்கவும் முடியும். பணவரவுக்கு பஞ்சமும் இருக்காது. எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கிறது, பயணம் செல்ல வேண்டியது இருக்கிறது, சில முக்கியமான முயற்சிகள் அதன் உழைப்பின் பேரில் செய்ய வேண்டியது இருக்கிறது, இது எல்லாமே இருக்குது. ஸோ சொத்துக்கள் மீது கவனம் தேவை. ஸோ சொத்துக்கள் மீது கவனமாக இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு ஓகே தான். ஸோ இது கார்த்திகையில் பிறந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட கிரகண பலன்கள். ஸோ மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த சூரிய கிரகணத்தினால என்ன பலன் கிடைக்குங்கிறத நட்சத்திரத்துக்கு ஏற்பவே ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை மேஷ ராசிக்காரங்க நீங்கள் உங்கள் ராசிக்கு தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த பலனை பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் மேஷ ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த பலனை நீங்கள் ஷேர் பண்ணுறதன் மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.